வணக்கம் மாணவர்களே, இன்று 12ஆம் வகுப்பு வேதியியல் அலகு 5 அணைவுச் சேர்மங்கள், இதில் உள்ள இணைதிறன் பிணைப்பு கொள்கை. இதில் பாயிண்ட் 1 மொத்தம் 10 பாயிண்ட் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாயிண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். இப்போ அமோனியா மூலக்கூறு எடுத்துக்கோங்க, நைட்ரஜன். அதில் அமோனியாவில் என்னென்ன இருக்குன்னா நைட்ரஜன், ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ நைட்ரஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் என்ன வரும்னா அதோட அணு எண் 2 7. முதல் செல்லில், அதாவது கே செல்லில் 2 எலக்ட்ரான், எல் செல்லில் 5 எலக்ட்ரான். அப்போனா இதுதான் என்னது இணைதிறன் எலக்ட்ரான், 5 எலக்ட்ரான் இருக்குது. ஹைட்ரஜனுக்கு இணைதிறன் எலக்ட்ரான் 1 தான் இருக்கும். சரியா? இப்போது இந்த ஹைட்ரஜனுங்கிறதும் அமோனியா மூலக்கூறாக மாறாது, அதாவது நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் இணைந்து அமோனியா மூலக்கூறு உருவாகுது. இதோட வடிவத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரானை கொடுத்துருக்கோம், நைட்ரஜன் ஒரு எலக்ட்ரானை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் 3 பிணைப்பு உருவாகுது. இந்த 3க்கும் நைட்ரஜன் எத்தனை எலக்ட்ரானை கொடுத்துருக்குன்னா 3 எலக்ட்ரானை கொடுத்துருக்கு. ஆனால் இணைதிறன் எலக்ட்ரான் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. சரியா? அதேமாதிரி ஹைட்ரஜன் ஒவ்வொரு ஹைட்ரஜனும் ஒரு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துருக்கோம். மொத்தம் எத்தனை சகப்பிணைப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 சகப்பிணைப்பு இருக்குது. சரியா? மொத்தம் 6 எலக்ட்ரான், 3 ஹைட்ரஜன் ஆட்டம் ஒரு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துருக்கு. அதேமாதிரி நைட்ரஜன் வந்து 3 எலக்ட்ரானை கொடுத்துருக்கு. மொத்தம் 6 எலக்ட்ரான் இருக்குது. சரியா? 3 வந்து யூஸ் பண்ணிருச்சு. எது? நைட்ரஜன் யூஸ் பண்ணியிருக்கு. மீதமுள்ள 2 எலக்ட்ரான் இருக்குல்ல, இந்த 2 எலக்ட்ரான் வந்து நைட்ரஜன் மேலே இருக்குது. இதைத்தான் என்ன சொல்லுதாங்கன்னா தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் சொல்லுதாங்க. இதில் எத்தனை இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்குது. இதே இது நீர் மூலக்கூறு பார்த்தீங்கன்னா இதே தான் வடிவம். சரியா? பெண்டு ஷேப் இருக்கும், we shape. இதில் எத்தனை தனித்த எலக்ட்ரான்கள் இருக்குன்னு பார்த்தோன்னா 2 தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கும். அமோனியாவில் 1, இதில் 2. சரியா? இப்போது அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒவ்வொரு பாயிண்டாக நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். அணைவுச் சேர்மங்களில் காணப்படும் ஈனி உலோக பிணைப்பானது சகப்பிணைப்பு தன்மை உடையது. அதாவது உலோகத்துக்கும் ஈனிக்கும், இப்போ மெட்டல் இருக்குது, மெட்டலுக்கும் ஈனிக்கும் இடையில உள்ள பிணைப்பு என்ன பிணைப்புன்னு பார்த்தீங்கன்னா சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லுதாங்க. சரியா? ஈனிக்கும் மைய உலோக அயனிக்கும் இடையே ஈனி வழங்குதல் எலக்ட்ரான் பங்கிடுவதால் ஏற்படுகிறது. சரியா? இந்த பிணைப்பு எப்படி உருவாகுதுன்னா ஈனி தான் எலக்ட்ரான்களை கொடுக்குது.
ஈனிங்கிறது எனது லிகாண்டும்பாங்க. இந்த எலக்ட்ரான்களை கொடுக்குது. அதனால் பங்கீடு ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது எலக்ட்ரான்கள். ஆனால் கொடுக்கக்கூடியது யார்? ஈனி. சரியா? அந்த பிணைப்பை என்ன சொல்லுவாங்க? சகப்பிணைப்பு அப்படிங்காங்க. சரியா? பங்கிடப்படுவதா சகப்பிணைப்பு. சரியா? சகப்பிணைப்புன்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈனியும் குறைஞ்சபட்சம் ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்களை கொண்டுள்ள நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலை பெற்றிருக்க வேண்டும். சரியா? இப்போ ஈனின்னு எடுத்துட்டோம்னா அதை லிகான்னு சொல்லுவோம். அதில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கணும்? மினிமம் எத்தனை இருக்கணும்? ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கணும். இப்போ அமோனியா பார்த்தோம்ல, அமோனியாவில் NH3ன்னு பார்த்தோம். அதில் எத்தனை தனித்த எலக்ட்ரான்கள் இருந்துச்சு? ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் இருந்துச்சு அமோனியாவில். சரியா? அதான் பார்த்தோம். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்கள். ஒரு அணைவு அயனியில் உள்ள மைய உலோக அயனியானது ஈனி வழங்கும் ஓரிணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ள ஏதுவாக தேவையான எண்ணிக்கையில் எண்ணிற்கு சமமான காலியான ஆர்பிட்டால்களை பெற்றிருக்க வேண்டும். சரியா? இப்போ ஈனி 6 இருக்குன்னா இங்கே 6 ஆர்பிட்டால்கள் எப்படி இருக்கணும்? எம்டியாக இருக்கணும். சரியா? அது எவ்வளோ எத்தனை ஈனிகள் இருக்கோ அத்தனை ஈனிகளுக்கு தகுந்த மாதிரி இதில் எம்டி ஆர்பிட்டால் வந்து என்ன செய்யணும்? இருக்கணும் அப்படின்னு சொல்லுதாங்க. மூணாவது பாயிண்ட்டு. சரியா? இப்போ 2 இருந்துச்சுன்னா என்னது? இங்கே 2 ஈனி தான் வர முடியும். 3 இருந்துச்சுன்னா 3 ஈனி தான் வரணும். அப்புறம் எம்டி ஆர்பிட்டால் இருக்கணும். சரியா? அடுத்து மைய உலக அணுவின் இந்த வெற்று ஆர்பிட்டால்கள் இனக்கலப்படைகின்றன. சரியா? மைய உலக அயனிங்கிறது எம்ன்னு தெரியும், மெட்டலு. சரியா? இது வந்து இதில் உள்ள ஆர்பிட்டால்களை இனக்கலப்பு அடைகிறது. இனக்கலப்பில் நம்ம 11th படிச்சிட்டோம். ஒப்பிடத்தக்க ஆற்றலுடைய அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து சம எண்ணிக்கையில் சம ஆற்றலுடைய புதிய ஆர்பிட்டால்களை உருவாக்கின்றன. சரியா? இது நம்ம 11th நம்ம படிச்சிட்டோம். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட்டு, மைய உலோக அணுவின் இனக்கலப்படைந்த வெற்று ஆர்பிட்டால்கள் ஈனிகளின் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களுடன் நேர்கோட்டு மேற்பொருந்திய உலோகம் மற்றும் ஈனிகளுக்கு இடையே ஈதல் சிக்மா சகப்பிணைப்பினை ஏற்படுத்துகிறது. சரியா? இப்போ வெற்று ஆர்பிட்டால்களுக்குள்ள, அதாவது எம்மில் உள்ள வெற்று ஆர்பிட்டால்கள், மெட்டலில் உள்ள வெற்று ஆர்பிட்டால்கள், ஈனிகள் உள்ள நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் ரெண்டு நேர்கோட்டு மேற்பொருந்துதல் இருக்கான். சரியா? பொருந்துதல்னால உலோகத்துக்கும் ஈனிக்கும் இடையே என்ன பிணைப்பு உருவாகுது? ஈதல் சகப்பிணைப்பு உருவாகுது. என்ன உருவாகுதுங்காங்க? ஈதல் சகப்பிணைப்பு உருவாகிறது. சரியா? இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள் திசை பண்புடையவை. சரியா? இதில் மெட்டலில் என்ன கலப்பு இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்பு இருக்குது? திசை பண்பு இருக்குது. சரியா? புறவெளியில் இவைகள் குறித்து திசையில் அமைவதால் ஒவ்வொரு ஒவ்வொரு குறிப்பிட்ட திசையில் அமைந்தால் என்ன உருவாகுது? அயனிகளுக்கு குறிப்பிட்ட வடிவம் உருவாகிறது, குறிப்பிட்ட வடிவம் உருவாகிறது. சரியா? இதைத்தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ எஸ்பின்னா நேர்கோடு. சரியா? திசை வச்சு என்னது இது நேர்கோடுங்க. sp2னா தலை முக்கோணம், sp3னா நான்முகி, tsp2னா தலைச்சதுரம். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். tsp3னா முக்கோண இரு பிரமிடு, இது அப்படியே மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். T2sp3னா எண்முகி, இது என்னது எண்முகி தான். sp3T2னாலும் எண்முகி தான். சரியா? இதுக்கு எடுத்துக்காட்டுலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பாயிண்ட்டை முதல் பார்ப்போம், அதுக்கு எடுத்துக்காட்டை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்கள், எண்முகி அணைவுகள். எண்முகின்னா இப்போ என்ன பார்த்தோம்? sp3T2. சரியா? இதில் n-1 d ஆர்பிட்டால்கள் கலப்பாதத்தில் ஈடுபட்டிருப்பின் அத்தகைய அணைவு உள் ஆர்பிட்டால் அணைவு அல்லது குறை சுழற்சி அணைவு என அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த n-1க்கு உள்ள எலக்ட்ரான்கள் ஃபில் ஆயிடுச்சுன்னா அது என்னென்னா T2sp3ன்பாங்க. இந்த ஆர்பிட்டால்கள் எல்லாமே குறை சுழற்சி இருக்கும். சரியா? எல்லாம் பேர் ஆயிரும். பேர்னா என்னது? எல்லாம் இரட்டை எலக்ட்ரான், ஒற்றை எலக்ட்ரான்கள் ஃபுல்லாமே இரட்டை எலக்ட்ரான்களாக மாறிச்சுன்னா அது தற்சுழற்சி என்னது சுழற்சி வந்து குறைவாக இருக்கும். சரியா? ஒற்றை எலக்ட்ரான்கள் இருக்கும் தண்ணி தான் சுழற்சி அதிகம். சரியா? இதில் என்டி ஆர்பிட்டால்கள் வந்து நிரப்பப்பட்டுச்சுன்னா இனக்கலப்பில் ஈடுபட்டிருப்பினா அதுக்கு வந்து சுழற்சி வந்து அதை என்ன சொல்லுவாங்க? உயர் சுழற்சி அணைவுகள் சொல்லுதாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறது என்னென்னா முதன்மை குவாண்டம் எண். சரியா? அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணைவு சேர்மத்தில் உள்ள மைய உலோக அயனியானது தனித்த இணையாக எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும் ஆயின் அவை அதாவது அணைவு சேர்மம் உருவாயிருச்சு, உருவான பிறகு அதில் தனித்த எலக்ட்ரான்கள் இருந்துச்சுன்னா அது பேரா காந்தத்தன்மை. அதே இது இரட்டை எலக்ட்ரான்கள் மட்டும் இருந்துச்சுன்னா அது டயா காந்தத்தன்மை. இது நம்ம எங்கள் மூலக்கூறு ஆர்பிட்டால் தியரியில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், படிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அணைவு சேர்மத்தில் COCl carbonyl cyanide, NH3 ammonia, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வலிமை புல ஈனிகள். எல்லாமே என்னது? வலிமை புல ஈனிகள். உலக அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் எல்லாத்தையுமே இது என்ன செய்யும்? இரட்டையாக மாற்றிரும். ஒற்றையாக இருந்தால் என்னதான் மாற்றிரும்? இரட்டையாக்கின்ற இணையாக்கின்றன. சரியா? அடுத்து இனக்கலப்படைந்த உலோக ஆர்பிட்டாலுக்கும் ஈனிகள் உள்ள ஆர்பிட்டாலுக்கும் இடையே மேற்பொருந்துதல் அதிகபட்சமாக இருந்தால், சரியா, ரெண்டுக்கும் அதிகபட்சமாக இருந்தால் பிணைப்பு வலிமையாக இருக்கும். எப்படி இருக்கும்? பிணைப்பு வலிமையாக இருக்கும். சரியா? இப்போ எடுத்துக்காட்டு 1 2ங்கிறத பார்ப்போம்.